அப்புறம் சிவவாக்கியர் சொல்லுவார், நட்டக்கல்லை சுற்றியே நாலு புஷ்பம் சாற்றியே சுற்றி வந்து முணுமுணுக்க மந்திரம் ஏனடா, நட்டக்கல்லும் பேசுவோம் நாதன் உள்ள இருக்கிறேன்னு பாடுறாரு.
ஆ அதான். ம்
அவர் கல்லில் சாமி இருக்கான்னு சொல்லிட்டு இவரு பாடுறாரு.
யாரு?
சிவவாக்கியர் கல்லில் சாமி இல்லை உனக்குள்ள இறைவன் இருக்கான்னு சொல்கிறாரு.
ஆமாம் ஆமாம்.
ஆனால் கண்ணப்ப நாயர் என்ன சொல்கிறாரு, கல்லுக்கு வந்து பூசை அவர் வந்து கறி சமைச்சு வச்சு படைக்கிறாரு.
ம்
அப்புறம் இவர் க இவர் கல்லில் கடவுள் இல்லைன்னு சொல்கிறாப்புல, இவர் கல்லில் கடவுளுக்கு சொல்லிட்டு ஞானம் அடைகிறாங்க.
ஆமாம் ஆமாம்
அப்போ மனுஷன் ரெண்டுலையும் குழம்பு போகிறான் இல்லையா? அப்போ எது எடுத்துக்கிறது எது விடுறது?
ஆமாம். அதுதான் சாமி, இங்கே தான் அதுதான் சொல்கிறது. இப்போ அறுபத்தி மூணு நாயன்மார்கள் கதை படிச்சிருப்பீங்க. யாருமே ஒருத்தர் மாதிரியே ஒருத்தர் அடைஞ்சே இருக்க மாட்டாங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு விதமான சோதனை வந்து, அப்போ என்ன சொல்கிறான் இறைவன், இதுதான் வழின்னு ஒன்று அவன் சொல்லவே இல்லை. உன் மனசுக்கு ஏதாவது ஒரு வழியை பிடிச்சிட்ட அதில் உன்னால் நிற்க முடியும்னா அந்த வழியில நீ பயணம் பண்ணு. கண்ணப்பா என்ன பண்றாரு, அவருக்கு எதுவுமே படிப்போ எதுவுமே கிடையாது. அவர் ஒரு வேடம் குலத்துல பிறந்தாரு. அவங்க அப்பா வந்து வேடர் குல தலைவர், அவர் தான் வேட்டையாடி போட்டிருந்தாரு. ஆனால் என்ன பண்ணுறான், நான் பக்குவம் வளர்ந்துட்டேன், என்னாலையும் வேட்டையாடி வருவேன் என்ன பண்ணுறாரு கண்ணப்ப நாயனார் வேட்டையாடுறதுக்கு வராரு.
ஆமாம், புரியுது.
அப்போ என்ன பண்ணுறாரு, ஒரு பன்றி ஒன்று ஓடுது, அதை தேடி விரட்டி வந்து தான் அவர் சிவனை பார்க்குறாரு. எது சிவனா சிவனை பார்க்கல, சிவலிங்கத்தை பார்க்குறாரு.
ஆமாம், லிங்கத்தை பார்க்க இதை பார்க்குறது.
அது வரைக்கும் இப்படி ஒரு வழிபாடு இருக்குதுன்னே அவருக்கு தெரியாது.
புரியுது
அப்போ வந்து பார்த்தவர் அந்த அழகுல மணங்கிட்டார்
புரியுது.
வணங்கிட்டாரு. அப்போ அந்த கண்ணப்பருக்கு என்ன வருதுன்னா, நாம வந்து கண்டதை அடித்து சாப்பிட்டதுனால தான் நம்ம பலமாக இருக்கிறோம்.
ஆமாம்
ஆனால் இவரை பார்த்த உடனே இவர் தான் கடவுள் ஒன்று சொல்கிறாங்க. ஆனால் இங்கே வந்து வந்து பார்த்தோம்னா பூவை போட்டுக்கிறாங்க, தண்ணி ஊற்றிக்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு கடவுளால் எப்படி பலமாக இருக்க முடியும்? அப்போ என்ன பண்ணுறாரு, அவருக்கு அறிவே வேலை செய்யலை.
ஆமாம் ஆமாம்.
கடவுளுக்கு இதை படைக்கலாமான்னு கேள்வியும் வரல.
புரியுது
நான் என்ன சாப்பிட்றேனோ என் கடவுளும் அதை சாப்பிட்ணுன்னு என்ன பண்ணுறாரு அவர், அந்த பன்னியை அடிச்சுட்டு வந்து தான் சாப்பிட்டது அதுவும் என்ன பண்ணுறாரு, பன்னிக்கறி ருசியாகுதுன்னு கடிச்சிட்டு அப்புறம் வைக்கிறாரு. எந்த பக்கம் நல்லா ருசியாகுதோ அந்த கறியை சுவைச்சிட்டு அதை இறைவனுக்கு படைக்கிறாரு.
புரியுது புரியுது.
இதை டெய்லி பண்ணும்போது என்ன பண்ணாரு, ஐயரும் வராரு. எவன்டா அவன் சாமிக்கு போய் இந்த மாதிரி பூவெல்லாம் வச்சுட்டு நான் போனா இந்த மாதிரி கறியெல்லாம் வச்சுட்டு இது பண்ணி கலிஜி பண்ணி வச்சுக்கிறானே அப்படின்னு போறாரு. அந்த ஐயருக்கு கோபம் வருது. ஐயருக்கு கோபம் வந்தோடனே என்ன பண்ணுவார் அவர், எல்லாத்தையும் கஷ்டப்பட்டு எல்லாத்தையும் வாரி வெளியே கொட்டிட்டு திரும்பவும் பூவு பொட்டுன்னு எல்லாத்தையும் அலங்காரம் பண்ணி வச்சுட்டு போறாரு. ஆனால் க அவர் பாருங்க, இறைவனோட பெருமை என்னன்னு பாருங்க. அந்த ஐயருக்கு வந்து என்ன பூஜாரிக்கு என்ன பண்றாரு, இறைவன் கனவுல வந்து சொல்றாரு, டேய் என் பக்தன் ஒருவன் எனக்காக உன்னை படைச்சிட்டு போறான், நீ என்னடா அதை தள்ளி தள்ளி வெளியே கூட்டி போற?
உனக்கு யாரும் அந்த அதிகாரம் கொடுத்தது? அவன் எவ்வளோ அன்போட எவ்வளோ பாசத்தோட எனக்கு நான் சாப்பிடுவேன்னு அவன் கடிச்சு வர வச்சுட்டு கொடுத்துட்டு போறான் எச்ச பண்ணி. எனக்கு அதுதான்டா உனக்கு, இனிமேல் நீ அதை தள்ளாத அப்படின்னு இறைவன் கனவுல போய் சொல்றாரு. உனக்கு அவனோட பெருமை தெரியல, அதனால பண்ற, நீ முதல்ல பண்ணு, நாளைக்கு போய் எனக்கு அபிஷேகம் பண்ணிட்டு எங்கேயும் போகாத, கதவு பின்னாடி போய் ஒளிஞ்சிக்கோ அப்படின்னு இறைவன் என்ன பண்றாரு, அவனை கனவுல வந்து சொல்றாரு. அதே மாதிரி அந்த ஐயர் என்ன பண்றாரு, பூஜை பண்றாரு, கதவு பின்னாடி போய் ஒளிஞ்சிக்கிறாரு. கண்ணபுரம் வராரு. வந்த உடனே அங்கே என்ன பண்றாரு, எல்லாத்தையும் வச்சுட்டு சாமி கொண்டு போது என்ன பண்றாரு, கண்ணுல ரத்தம் வர ஆரம்பிச்சது. ஒரு கண்ணில் த ரத்தம் வந்த உடனே என்ன பண்ணாரு, இவர் கொஞ்சம் கூட யோசிக்கவே இல்லை. அது ஒரு கல், கல்லுக்குள்ள ரத்தம் வருமான்ற கேள்வியெல்லாம் அவருக்கு வரல. ரத்தம் வருது, ரத்தம் வந்தால் என்ன பண்ணால் அந்த கண்ணில் நம்ம கண்ணை கொண்டு போய் வச்சா அது சரியாக போயிடும் அப்படின்னு அவர் புத்தியில் உரைச்ச உடனே இவர் கண்ணை தோண்டி அந்த கண்ணில் வைக்கிறாரு. இறைவன் சும்மா இருப்பானா, சரி ஒரு கண்ணை நோண்டிட்டேன், இன்னொரு கண்ணை என்ன பண்ணுவான், இன்னொரு கண்ணுலையும் ரத்தம் வருது. அதுதான் அவர் எவ்வளோ புத்திசாலி பாருங்க. இந்த கண்ணையை நோண்டிட்டா அடையாளம் எங்கன்னு தெரியாம போது தான் காலை தூக்கி போய் வைக்கிறாரு. அப்போ உயர்ந்த பக்திக்கு அறிவே கிடையாது. அதான் ஐயா சொல்லுவாரு, காட்டு மிராண்டி இந்த விஷயத்துல இறைவனை அடையணும்னு நீ போனோம்னா மூர்க்கத்தனம் இருக்கணும். அந்த மூர்க்கத்தனம் கண்ணப்பனுக்கு இருந்ததுனால என்ன பண்ற, அது கடவுள், நான் கால் படக்கூடாதுன்னு நினைக்கல, தான் காலை தூக்கி அந்த கண்ணுல வச்சு இன்னொரு கண்ணையும் குத்த போறாரு. அப்போ இறைவா கண்ணப்பா நில்லு நில்லுன்னு இறைவன் காட்சி கொடுக்குறான்.
புரியுது.
அந்த மாதிரி பக்தி யாருக்காவது இருந்தா அவங்க கல்லுல போய் வணங்கலாம்.
புரியுது. சரி, ஓகே.
ஆனா சிவவாக்கியர் சொல்றாரு அந்த மாதிரி பக்தி நமக்கெல்லாம் வாய்க்காது. ஏன்னா நமக்கு கண்ணப்பர் ஆகிற அளவுக்கு பக்குவம் இல்லை. கண்ணப்பன் இறைவனை அடைஞ்சதுக்கு ஆறு நாள் வெயிட் பண்ணிட்டு இருந்தான். நம்ம பிறந்து எவ்வளோ ஆச்சு, அறுபது வயசு ஆகிறோம்.
ஆமாம்.
அப்போ உண்மையிலே நமக்கு அந்த அருகதெல்லாம் கிடையாதுன்ற உண்மை புரிஞ்சவங்களுக்கு கடவுளை கல்லில் இல்லைன்றதை உண்மையை புரிஞ்சுக்கணும்.
புரியுது.
உண்மையை புரிஞ்சு தனக்குள்ளே ஆராய்ஞ்சா சிவவாக்கியரோட சொன்ன உண்மை என்னன்றது புரிய ஆரம்பிச்சிடும்.
புரியுது.
அப்போ முதல்ல அங்கே இருக்கிறது உண்மை அப்படின்னு நீ தெரிஞ்சால் அதை உனக்குள்ளேயும் தேடி பார்க்கணும்.
சரி.
ஏன்னா பக்தியால் இறைவனை அடைய முடியும். ஆனால் அந்த பக்குவம் எனக்கு இருந்தால் தான், கண்ணப்பன் மாதிரி பக்தி இருந்தால் அதை என்னால் அடைய முடியும்.
ஆமாம். கண்டிப்பாக. ஓகே.
ஏன்னா பெங்களூரோட ஒருத்தர் என்ன பண்ண நாக்காத்து போட்டார். ஏன்னா அவர் கண்ணப்பரோட கதையை படித்து கண்ணை கொடுத்தா இறைவன் வருவார்னா நான் நாக்காத்து போட்டால் கூட இறைவன் வருவான்னு. ஆனால் அங்கே என்ன உண்மையிலே நடந்துருக்கணும், நீ போகும்போது லிங்கத்துலேருந்து நாக்கு வந்து அதில் ரத்தம் வந்தால் உன் நாக்கை எடுத்து வச்சுக்கலாம். அந்த மாதிரி உனக்கு சோதனையே வரலையே.
ஆமாம்.
அப்போ நீயாவே ஒரு கற்பனை பண்ணிக்கினே இறைவன் வருவானானா அதெல்லாம் கற்பனை, அதனால் இறைவனை அடையவே முடியாது.
முடியாது.
புரியுதுங்களா? அந்த கண்ணப்பனோட பாவனை வேணும் சார். அதுதான் சார் பாவனை முதல்ல முக்கியம்.
சரி.
புரியுதுங்களா? ஒரு அம்மா கூட ஒரு பொண்ணாக இருக்கும்போது அந்த பாவனையே வேற. ஆனால் அதே பொண்ணு அம்மா மாறினதுக்கப்புறம் அவங்களோட பாவனை வேற மாதிரி ஆகுது.
ஆமாம். ஆமாம்.
எல்லாத்தையும் பாதுகாப்பாக வச்சுக்கிறாங்க. கூட்டத்தில் போனால் கூட குழந்தைய கை பிடிச்சினே போகிறாங்க.
சரி.
புரியுதுங்களா? யார் எதை பற்றியும் கவலை. அந்த மாதிரி பாடம் பண்ணுறதுக்கும் ஒரு பாவனை இருந்தால் தான் நாம் அந்த பாடத்தையே அனுபவிக்க முடியும்.
ஆமாம்.
அந்த பாவ அந்த பாடத்தோட பயனை நாம் அடைய முடியும். அப்போ பாவனைன்றது முக்கியம்.
சரி.
அறிவு இருக்கிறவங்களுக்கு பக்தி செ செல்லாது. அறிவு இல்லாமல் மூர்க்கத்தனம் இருந்தால் அந்த பாவனைக்கு போகலாம்.
சரி சரி.
சரிங்களா? அதான்.
அப்புறம் திருவள்ளுவர் சொல்லுவார், செவிக்கு உணவில்லாத போது சிறு வயிற்றுக்கு உணவளின்னு சொல்கிறாரு.
ஆமாம்
அப்போ நம்மளுக்கு செவிக்கு எப்போ கேட்குது, அதில் அப்போ வயிற்றுக்கு சாப்பிடாத இருக்க முடியுமா? அது கூட கேட்காத வரைக்கும்.
ஆமாம். செல்வத்துள் சிறந்த செல்வம் செவி செல்வம் பண்ணிக்கிறாங்க. ஏன் அதை செவி செல்வம்னா, எல்லா மனுஷனாலையும் அனுபவிச்சு புரிஞ்சுக்கவே முடியாது. எல்லாரும் அனுபவிச்சு புரிஞ்சுக்க முடியுமா? உலகத்தில் ஆயிரம் விஷயங்குது, எல்லாமே பட்டு பட்டு தான் தெரிஞ்சுக்கணும்னா அவ்வளோ ஆயுசு நமக்கு பத்தாது. அப்போ பெரியவங்க என்ன பண்ணுறாங்கன்னா அதை சொல்லி ஞானத்தை சொல்கிறாங்க. எப்போ உலகம் இவ்வளோ விஷயமா இருக்குது, நல்லது கெட்டது எடுத்து சொல்லினேங்கிறாங்க.
ஆமாம்,
அப்போ இதை சொல்கிறத கேட்கணும் முதல்ல.
புரியுது
ஐயா இருப்பார், ஐயா பேசினும் போது ஐயா கூட நான் எப்பவுமே ஃபோட்டோவில் நின்னதே கிடையாது. ஐயா பக்கத்தில் எப்பவுமே என்னை பார்த்தே இருக்க மாட்டீங்க. நான் எங்கே இருப்பேன்னா இந்த கூட்டத்தில் தான் உட்காந்துருப்பேன். கூட்டத்தில் உட்காந்துன்னு ஒரு காதலியை ஒரு காதலை எப்படி பார்ப்பானா அப்படி பார்த்துன்னு உட்காந்துருப்பேன். அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னு. ஏன்னா செல்வத்தில் செல்வம் செவி செல்வம். அந்த ஞானமானது அவர் எதுக்கு சொல்கிறாரு, சொல்கிறத அப்படியே உள்ளே வாங்கிக்கணும். அதுக்கு பக்கத்தில் நின்னா உரைக்காது. நான் என்ன பண்ணுவேன், கேமராவில் தெரியுறேன்னா, இப்போ கேமராவில் தெரிஞ்ச கூட்டம் யாருன்னா இருக்கிறாங்களா பார்த்தீங்களா? எப்போ பாரு முன்ன வந்த யாரும் இப்போ இல்லை. ஏன்னா அவங்க கேமராவுக்காக வந்த கூட்டம், கேமரா நின்னவொடனே போயிட்டாங்க. ஆனால் ஐயா சொன்னதை கேட்டு ஐயாக்காக அந்த ஞானத்தை உணர்ந்தவங்க எல்லாரும் இங்கே தான் இருக்கிறீங்க. அப்போ நான் எங்கே இருந்தேன்னா அந்த கூட்டத்தில் ஒருத்தனா இருந்தேன். ஏன்னா இது அங்கே நின்னாதான் அவர் சொல்கிறத அப்படியே உள்ளே வாங்க முடியும்.
புரியுது.
புரியுதுங்களா? அப்போ முதல்ல வயிற்ற ரொப்புனா இது மந்தமாயிடும். அப்போ அரை வயிறு அந்த முதல்ல காது ரொப்பணும். காதில் ஏன்னா அறிவு கருவிகள்ன்றது இந்த இந்த இடத்துல இருக்கிற கருவி தான். இது அறிவு கருவியே இல்லை. இது என்னது? இது மாயை கிணறு. ஏன் அங்கே இருக்கிறான்? மாயவன் இருக்கிறான்.
ஆமாம்,
இந்த இடம் எது? மணிப்பூரகம்
மாய வந்து
மாய கண்ணன் குடியிருக்கிற இடம். அதனால தான் இப்போ என்ன சாப்பிட்டீங்க?
சாப்பிட்டு
இதுக்கு டைம் இன்னும் ஒரு ரெண்டு மணி நேரம் தான். அந்த மாய கண்ணன் அவன் பண்ண வேலையை பண்ணிட்டு, ஏய் நீ போட்டது பத்தலை, இன்னும் கொஞ்சம் போடுன்னு அடுத்த வேலைக்கு ரெடி ஆகிடுவான். அப்போ அந்த கிணறு என்னன்னா மாயை கிணறு. அதை நம்ம காலம் ஃபுல்லாக தூத்திக்கினே தான் இருக்கிறோம். ஆனால் ஒரு நாள் கூட தூரவே மாட்டேங்குது. பொய்க்குழி தூர்ப்பான் புலரு புலருதென்று. அக்குழி தூர்க்கும் அரும்பண்டம் தேடுமின், அக்குழி தூர்க்கும் அறிவை அறிந்த பின், அக்குழி தூரும் அறிவற்ற போதே.
எப்பா நீ சாப்பாடு போட்டு ரொப்பிலாம் நீ அதை பார்க்குற, அப்படிலாம் இந்த உலகத்தில் யாரும் ரொப்பந்தே கிடையாது. அது நீ என்ன போட்டாலும் கல்லை போட்டால் கூட அரைச்சி மண்ணாக்கி போட்டுடும். அந்த மாதிரி குழியை எப்படி தூக்குறதுன்னு அறிவால் உணர்ந்துடு. அதுக்கு ஒரு வழி இருந்தால் அந்த வழியை தெரிஞ்சுக்கோ. இப்போ பாடம் பண்ண பேருக்கு நிறைய பேர் என்னது, சாமி முன்ன மாதிரி நான் சாப்பிட்றதே இல்லை சாமி, சாப்பாடே கம்மியாச்சு, சாப்பிடணும்னு ஆசை இருந்தால் கூட என்னால் சாப்பிட முடியல. அப்போ இந்த குழியை வந்து தானாகவே தூர ஆரம்பிச்சுக்குது, எதையுமே போடல. புரியுதுங்களா? அப்போ இந்த தூக்கக்கூடிய அறிவை நாம் அறிகிறோம். ஆனால் இதெல்லாம் அங்கே சொல்லிக் கொடுக்கறது இல்லை. ஆனால் இதை தான் பண்ண போகுது. புரியுதுங்களா? அப்போது செவி வழியாக தான் எல்லாத்தையும் அனுபவிச்சு உணர்ற அளவுக்கு நமக்கு ஆயுசு பத்தாது. அப்போ மகான்கள் சொல்லக்கூடிய, பெரியவங்க சொல்லக்கூடியதை, என்ன மாதிரி சின்ன பையன் சொல்லக்கூடியதும் தயவு செஞ்சு நீங்கள் காதில் வாங்கி போட்டுக்கணும். இன்னைக்கு இல்லை, ஆனால் சில நேரத்தில் உணர முடியும். எல்லாத்தையும் நம்ம முதல்ல ரிசீவ் பண்ணிப்போம். எங்கேயாவது அது நம்மளை கை கொடுக்கும். அந்த கை கொடுக்குற நாள் வரும்போது அதை பயன்படுத்திக்கலாம். ஆக முதல்ல நம்ம கேட்டுக்கணும். கேட்டுக்கிறோன்னா வயிறை கொஞ்சம் காலியாக வச்சுக்கணும். எப்பவுமே வயிறு ஒரு மூணில் ஒரு பங்கு ஆகாரம் இருந்தால் போதும். கொஞ்சம் தண்ணி ஊற்றினா போதும், மற்றதெல்லாம் அது பார்த்துக்கும். அப்போ பசியும் இருக்கணும். பசி இருந்தால் தான் நம்ம எல்லாத்தையும் கேட்கணுன்ற ஆர்வமே வரும். மந்தமாகிற ஒரு ஒருத்தனால கேட்கக்கூடிய வராது. அப்படியே அந்த காதில் போனாலும் அது மூளைக்கு போகுமானா மூளைக்கு போகாது, அது இந்த காது வழியாக வெளியே போயிடும். அப்போ இவ்வளோ கவனமாக இருக்கணும் சாமி.
சரி ஓகே.
சரிங்களா?
சரி சரி. இப்போ ஞானிகள்லாம் சமாதி ஆகிட்டாங்களா, ஆன்மா இறைவனோட போய் சேர்ந்துடும்.
ஆமாம்.
திரும்பி வந்து சமாதியில் வந்து அவங்கள அந்த ஆன்மா கூட உலாவிட்டு இருப்பாங்க.
ம்.
ஆனால் அஞ்ஞானியுடைய ஆன்மா வந்து இறந்த பிறகு எங்கே போவோம்? திருப்பி உடல் எடுத்தால் அதே ஆன்மா வருமா, வேறு ஆன்மா கூட உடல் எடுக்குமா?
ஆன்மான்றது ஒரே பொருள் சாமி.
ஆமாம்.
அது ஒன்னாவோ ரெண்டாவோ பிரியவே பிரியாது.
சரி.
ஆனால் அந்த ஆன்மாக்குன்னு ஒரு சட்டை ஒண்ணு இருக்குது. அந்த சட்டைக்கு பேர் என்னன்னா புரியட்ட காயம்னு சொல்லுவாங்க. அட்டம்னா எட்டு பொருள். எட்டு பொருள் என்னென்ன பொருள்? என்னென்ன பொருள் சாமி? அஞ்சு மூணு எட்டதாய் அனாதியான மந்திரம். அஞ்சு மூணு எட்டதான என்ன பண்றோம் நம்ம? ஓ, அஞ்சுனா நமச்சிவாயம்
ஆமாம்.
அப்படி சொல்லிடுறோம். ஆனா அப்படி இல்லை. அது அஞ்சு மூணு எட்டதாய் அனாதியான மந்திரம்னா இந்த மனம், மனசுல இருக்கிற மூணு பொருள், சித்தம் புத்தி அகங்காரன்ற மூணு பொருள், இன்னொரு அது கூட இன்னொரு பொருள், அஞ்சு பொருள் சேருது. எது? இந்த அஞ்சு கருவி, சுவை ஒலி ஊறு ஓசை நாற்றம், அதை உணரக்கூடிய அஞ்சு கருவிகள் இருக்குது. நம்ம உடலை விட்டு போன உடனே இது ஒரு சட்டை மாதிரி தான் உள்ள இருக்குது. நம்ம மேலோட்டம் இருக்கிறது, நாம பார்க்குற வெளியே இருக்கிற சட்டை. ஒன்னுலேயே ஆன்மா போட்டுனுக்கிற சட்டை எதுனா மூணு நாலு விதமான சட்டைகள் இருக்குது அதுல. அதுல ஒரு சட்டை என்னது? புரியட்ட காயம். அந்த புரியட்ட காயம்னா அந்த சட்டை உடல் உயிரை உடலை விட்டு உயிர் பிரியும் போது அதுதான் வெளியே போகும், அது கண்ணுக்கு தெரியாது. ஆனா அதுக்கு என்ன சக்தி இருக்குது அப்படின்னா அது எதில் ஒன்றா போட முடியும். அந்த சட்டை என்னது? எந்த ஒரு மனுஷ உருவத்தை தான் போடணும்னு அதுக்கு எந்த கட்டாயமும் கிடையாது. அது கல்லில் ஒன்றா போகிறோம். அதனால தான் அகலிகை ராமாயணத்தில் அன்றைக்கே சொல்லிக்கிறாங்க ராமாயணத்தில். அவங்க வீட்டுக்காரர் என்ன பண்ண, அகலிகையை இந்திரன் வந்து புருஷனை கூடி கொலாவிட்டாரு. யாரோட வடிவத்தில்? அவங்க வீட்டுக்காரர். அவர் இந்திரன் பார்க்குறான், இந்த அம்மா வந்து ரொம்ப ரொம்ப அழகா அழகாக இருக்கிறாங்க. அழகான உடனே இந்திரனுக்கு ஆசை வந்தது. ஆசை வந்த உடனே நான் அனுபவிக்கணும் அப்படின்றத பண்ணான். தூங்கி எழுந்த உடனே அவர் என்ன பண்ணுறாரு, அவங்க வீட்டுக்காரு அந்த முனிவர் தவம் பண்ணுறதுக்கு போயிடுறாரு. இந்திரன் என்ன பண்ணுறான், இதை அனுபவிக்கணும்னா இதுதான் சிறந்த நேரம் அப்படின்னு என்ன பண்ணுறான், அவங்க வீட்டுக்கார வடிவத்திலே வந்து அந்த அகலிகை கூட கூடி சேர்ந்து போறாரு. இவங்க வரும்போது இவங்க கூடி இருக்கும்போது அவரும் தவம் முடிச்சுட்டு வந்துடுறாரு. வந்தவுடனே அவர் விஷயம் புரிஞ்சவொடனே என்ன பண்றாரு, இந்திரனுக்கும் சாபம் விடுறாரு, அகலிகைக்கும் சாபம் விடுறாரு. ஒரு நல்ல பத்தினியானவன் என்ன பண்ணானா, வந்தவன் யாரு, ஒரு வீட்டுக்காரனோட ஸ்பரிசம் எப்படி இருக்கும், இன்னொரு ஆடவனோட ஸ்பரிசம் எப்படி இருக்கும்னு கூட தெரியாம இருப்ப, அவ்வளோ கேவலமாக போயிட்டு நீ அப்படின்னு என்ன பண்ற, அந்த கோவத்துல நீ கல்லா போயிடு, ஏன்னா உனக்கு தான் உணர்வே தெரியலையே, உனக்கு கற்பனை என்னன்னு தெரியல, அப்ப நீ கல்லுக்கு தான் போகணும். அவர் என்ன பண்ண, கல்லா போகும் தப்பிச்சிடுறாரு. கல்லா போனா ஒரு, இப்போ நான் வந்து உங்களை கல்லா போகணும்னு சபிச்சிடுறேன், நீங்க கல்லா போக முடியுமாண்ணா? அந்த தகுதி இந்த உடம்புக்கு தான் இல்லை, ஆனா உள்ள இருக்கிற அந்த சட்டைக்கு இருக்குது. புரியுதுங்களா? அப்ப இந்திரனுக்கும் சாபம் விடுறாரு, நீ எதை தேடி எந்த பொருளை தேடி வந்தியோ அந்த ஒரு உறுப்பே உன் உடம்பெல்லாம் ஆயிடுன்னு இந்திரனுக்கும் சாபம் போகுது. புரியுதுங்களா? அப்ப அகலிகை அங்க கல்லானது இந்த புரியட்ட காயம்தான் கல்லா மாறும், அதுக்கு மட்டும்தான் அந்த சக்தி உண்டு. அப்போ நம்ம உடம்பை விட்டு உயிர் போனா நாம இது வரைக்கும் எல்லா எதை எதை பண்ணோமோ அது எல்லாமே இந்த புரியட்ட காயத்துல பதிவாயிடும். நாம நல்ல விஷயம் புண்ணிய காரியம்லாம் பண்ணோம்னா அதுல பதிவாக இருக்கும், அதுக்கு தகுந்த மாதிரி அது பிறவி அதுவே எடுத்துக்கும். நாம அயோக்கியனா வாழ்ந்தோம் பண்ணக்கூடாதெல்லாம் பண்ணோம்னா அந்த பிறவி இவ்வளோ மோசமா நீ பண்ணியிருக்கிறியா, அப்போ இதெல்லாம் நீ அனுபவிக்கணும்னா அதுக்கான பிறவி அது போய் எடுத்துக்கும். அப்போ இதை யார் முடிவு பண்றது? இறைவனே இங்க முடிவு பண்ணல,
முடிவு பண்ண.
இறைவனுக்கே இங்க வேலை இல்லை சாமி. நீ என்ன பண்றியோ அதெல்லாம் பதிவாகிறதுக்குன்னே உள்ள ஒரு கருவி இருக்குது, அதுக்கு பேர் என்னது? புரியட்ட காயம். அப்போ உன் விதியை யார் எழுதுறதுன்னா நீ தான் எழுதிக்கிற. ஆனா அது தெரியாம நான் என்ன பண்றேன், ஒரே நல்லா இருக்குது, நான் மட்டும் ஏன் இவ்வளவு கஷ்டப்படுறேன் அப்படின்றேன். இந்த உண்மை புரிஞ்சா அந்த வேதனை யாருக்குமே இருக்காது. நான் பண்ணத்தான் நான் அனுபவிக்கிறேன் அப்படின்னு தெரியும். நெல்லை போட்டால் நெல்லு தானே முளைக்கும், வேற ஏதாவது முளைச்சாதான் நான் வேதனை பண்ணோம். நான் போட்டதெல்லாம் முள்ளாகுதுன்னா நான் போட்டுக்கிறேன். அவ்வளோ யாருமே இங்கே வரக்கூடாதுன்னு முள்ளை போட்டேன், ஆனால் என் தர்ம சங்கடம் நான் அது மேலே நடக்கிற அளவுக்கு ஆகிப்போச்சு. புரியுதுங்களா? அப்போ நல்லதை பண்ணால் அதை தாங்கி போகிற ஆன்மா நல்ல பிறவி எடுக்கும், கெட்டதை பண்ணால் அதை தாங்கி போகிற ஆன்மா கெட்ட பிறவிகளை எடுத்து இந்த உலகத்தில் போராடி கஷ்டப்பட்டு தான் சாகும்.
சரி சரி
அப்போ ஆன்மா ஒன்றா ரெண்டா ஆகுமானா ரெண்டாலாம் ஆகாது.
புரியுது.
புரியுதுங்களா? அதனால தான் கருட புராணத்தை சொல்லுவாங்க, அங்கே போனவொடனே அங்கே ஒரு உடம்பு தருவாங்களாம்.
அவர் எங்கேயும் போகிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. பிறவி வேணும்னு போகிறவங்களுக்கு தான் ஆன்மா பிரியும். பிறவி இல்லாத ஒரு நிலையை ஞானத்தில் அடைஞ்சவங்களுக்கு அங்கே ஆன்மாவே கிடையாதுங்க. ஏன்னா அது நமக்காக அருள் செய்யறதுக்காக உட்காந்துக்கிற இடம் அது. புரியுதுங்களா? வேற எங்கேயும் போகிறதுக்கு வாய்ப்பும் கிடையாது. நாம் எங்கெல்லாம் நினைக்கிறோமோ அங்கெல்லாம் அவர் வருவார். அதனால தான் கருட புராணத்தை சொல்லுவாங்க, அங்கே ஒரு உடம்பு கொடு உடம்பு கொடுப்பாங்களாம். அந்த உடம்புக்கு பேருனா யாதனா சரீரம்னு வாங்கலாம். என்ன சரீரம்? யாதனா சரீரம். யாதனான்ற உடம்பு கொடுப்பாங்களாம். அந்த உடம்பு எப்படின்னா, இப்போ நான் பல வீட்டில் போய் திருடி இருக்கிறேன். எதை வச்சு திருடுவேன்? இந்த கையை வச்சு தான் திருடுவேன். அப்போ இந்த கையை பிடிச்சி வலிச்சாங்கன்னா என்ன ஆகும்னா, எவ்வளோ தூரம் வேணால் வலிச்சு போகலாம். அங்கேருந்து வலிச்சு போய் என்ன பண்ணுவாங்க? சும்மா விட மாட்டாங்க, வெட்டுவாங்க. இந்த கை தானே பல வீட்டில் திருடுச்சுன்னா அந்த கையை வெட்டும்போது அந்த துடிப்பு நமக்கு இருந்துனே இருக்கும். ஆனால் வெட்டுப்பட்ட கை கொஞ்ச நேரத்தில் சேர்ந்துரும். இந்த மாதிரி நம்ம பண்ணக்கூடிய தப்புக்கு ஏற்ற மாதிரி அங்கே தண்டனை கொடுப்பாங்களாம். அதுக்கு ஒரு உடம்பே இருக்குதாங்க. ஆனால் அது உண்மையோ பொய்யோ அது வேற விஷயம். ஆனால் தண்டனைன்றது நிச்சயம். நரகன்றது வேற எங்கேயோ இருக்குதா? இல்லை இல்லை, இதே இடத்துல நம்ம அந்த அதை எல்லாத்தையும் அனுபவிச்சு முடிப்போம். சொர்க்கமோ நரகமோ. அதனால தான் ஐயா சொல்லுவார், நீ இந்த பிரிவில் குடும்பம் குட்டியோட சந்தோஷமா இருந்தனா அதுதான் சொர்க்கம். நீ இந்த பிறவிலே படக்கூடாதெல்லாம் பட்டுன்னு இருக்கிறேன்னா அதுதான் உனக்கு நரகம். சொர்க்கம் நரகம் வேற எங்க எல்லாம் இந்த உலகத்திலே தான் இருக்கு. இதுதான் ஐயாவோட கொள்கை சாமி.
சரி.
சரிங்களா?